ஹலோ
வணக்கம்மா, ஸ்டாலின் பேசுகிறேம்மா.
சார், வணக்கம் சார்.
வணக்கம்மா. நீ கண்டிப்பாக படிச்சேம்மா, அந்த நியூஸ் வந்து பார்த்தேன்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
நான் படிச்சுட்டு ரொம்ப மனசு கஷ்டமா போச்சு. இப்போதான் கலெக்டர்லாம் பேசி நீங்களும் பேசி நான் ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கேம்மா.
ம்
அது கவலைப்படாம இருக்கும்போது தைரியமா இருங்க.
வந்திருக்காங்க sir. M L A sir, collector sir எல்லாமே வந்து பேசிட்டு போனாங்க சார் இப்போ.
ஆமா, என்ன பண்ண போகலாம் பண்ணி கொடுத்து அரசு அரசு ரொம்ப சொல்கிறோம். நீ கவலைப்படாம தைரியமா இருங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
சோகம் சோகமான வந்து ஏற்பட்டு போச்சு.
ம் ஓகேங்க சார்.
நீ கவலைப்படாம தைரியமா இருங்க. நீங்க கவர்மெண்ட் வேலையை வாங்கி கொடுத்துருப்பா உங்களுக்கு ஏதாவது மெடிக்கல் பண்ணி சொல்லி
சரிங்க சார்.
அப்புறம் பசங்கெல்லாம் அப்படியே படிக்க வச்சிடணுமா, படிக்க வச்சிடலாம்.
ஆமாங்க சார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே தந்தையின் இறுதிச் சடங்கிற்கு பணம் இல்லாமல் பரிதவித்த பிள்ளைகளுக்கு கிராம மக்கள் பணம் கொடுத்து உதவியதாக கூறப்படுகிறது. ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு மனைவி உயிரிழந்த நிலையில் சரவணன் என்பவர் கூலி வேலை செய்து தனது நான்கு பிள்ளைகளையும் வளர்த்து வந்தார். சிறுநீரக பிரச்சினை காரணமாக சிகிச்சை பெற்று வந்த சரவணனும் உயிரிழந்தார். தந்தையையும் இழந்த பிள்ளைகள் நிர்கதியாக நிற்கும் செய்தி அறிந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய ஆட்சியருக்கு உத்தரவிட்டதோடு தொலைபேசி மூலம் ஆறுதலும் தெரிவித்தார். பெற்றோரை இழந்து நிற்கும் பிள்ளைகளுக்கு அமைச்சர் எ வ வேலு நேரடியாக நிதி உதவி வழங்கியதாகவும் அவர்களின் எதிர்காலத்தை அரசு பாதுகாக்கும் என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார்.
சங்கராபுரம் தொகுதி கோட்டை கிராமத்தை ஆதிதிராவிட குடியிருப்பில் கமலக்கண்ணன் ஒரு நண்பர் உடல்நலம் குன்றி, அது நீண்ட நாட்களாக உடல்நலம் குன்றியிருந்தார். அவர் இறந்துட்டார். அவருக்கு வந்து மூன்று பெண்கள், ஒன்று லாவண்யா, மற்றொன்று வந்து ரீனா, இன்னொன்று ரிஷிகா. மூன்று பெண்கள். கடைக்கோட்டி வந்து அவன் பேர் வந்து அபினேஷ், அவன் பேர் அபினேஷ். அந்த பிள்ளைகளுக்கு எந்த விதமான ஆதரவும் அல்ல. இந்த செய்தி பத்திரிகையில் அந்த செய்தி வெளிவந்தது. பத்திரிகை செய்தி வெளிவந்த உடனேயே சென்னையில் இருந்த முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக அந்த குழந்தைகளிடத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். என்ன பிரச்சனை, எப்படி இறந்தார், என்ன சமாச்சாரம்னா, அவர் நீண்ட நாட்களாக வந்து அவர் வந்து உடல்நலம் சரியில்லாத வந்து டயாலிசிஸ் பண்ணியிருந்தார். அரசு மருத்துவக் கல்லூரியில் டயாலிசிஸ் பேஷண்ட் அவர். அதனால் வந்து அவர் இயற்கை மரணம் தான் அவருடைய மரணம். ஆனால் இவருக்கு ஆதரவற்ற ஒரு நிலை அப்படின்ற நிலைன்றதை வந்து முதலமைச்சர் வந்து தொலைபேசியில் பேச பேசுகிற பொழுது நம்முடைய ரிய லாவண்யா அவர்கள் இந்த தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு பின்னால் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அனுப்பி உங்களுக்கு வேண்டிய அத்தனை உதவிகளையும் செய்கிறேன், நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்கன்னு முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஆறுதல் வந்து வார்த்தை சொன்னதோடு மட்டுமல்ல, உடனே மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் சொல்லி அந்த குடும்பத்திற்கு வேண்டிய அரசின் சார்பாக செய்ய வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு முதலமைச்சர் அவர்கள் அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து நான் ஈரோட்டில் அரசு பணிகளாக நான் ஈரோட்டில் இருந்தேன். எனக்கு உடனே தொலைபேசியில் முதலமைச்சர் அவர்கள் தொடர்பு கொண்டு, நீங்கள் தான் பொறுப்பு அமைச்சர், உடனே நேரடியாக சென்று அந்த குழந்தைகளை நேரடியாக விசாரிங்க, அவளுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் தொலைபேசியில் எனக்கு ஆணையிட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் நான் ஈரோட்டில் இருந்தவன் இந்த நேரத்துக்கு வந்து சேர்ந்தேன். நான் குழந்தைகளை வந்து விசாரித்தேன். அதில் வந்து லாவண்யா வந்து ஏதாவது அரசு பணிகள் இருந்தால் இந்த குடும்பத்தை எதிர்காலத்தில் காப்பாற்ற முடியுன்ற ஒரு கோரிக்கையை முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போக சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிற ரீனா வந்து ஏற்கனவே ஐடியில் படிச்சிருந்து டிஸ்கண்டினியூ ஆகிருக்குது. ஆனால் படிக்கிறேன்னு அந்த விருப்பம் தெரிவிச்சிருக்குது. அது அதுக்கடுத்தது வந்து இருக்கிற நம்முடைய ரிஷிகா வந்து பத்தாவதோட டிஸ்கண்டினியூ, அதுவும் அதுவும் நான் படிக்கிறேன் அப்படின்னு அது சொல்லுது. அந்த கடைக்கோடி இருக்கிற அந்த தம்பியும் வந்து படிக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் நாங்களும் சேர்ந்து ஒரு ஆலோசனைக்கு பின்னால் அந்த கடைக்கோட்டி அந்த அபிஷேகம் அந்த பெண் குழந்தையும் அன்புக்கரம் திட்டத்தின் ஸ்கீமில் வந்து அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து அதுக்கு வேண்டிய அரசு நேரடியாக உதவி செய்யலாம். ரெண்டாவது அந்த டிஸ்கண்டினியூ ஆன அந்த குழந்தைய வந்து பாலிடெக்னிக்கில் வந்து இது ஐடிஐயில் படிக்க வைக்கலாம் என்று முடிவு பண்ணியிருக்கிறோம். அடுத்தது வந்து லாவண்யாவை பொறுத்தளவுக்கு அரசு சார்ந்த ஏதாவது ஒரு அலுவலகத்தில் இப்போ தற்காலிக பணி உடனே அவளுக்கு கொடுக்கறது. எதிர்காலத்தில் வந்து அரசாங்கத்துடைய வேக்கன்சியை பொறுத்தளவுக்கு அப்ளிகேஷன் போடுகிற பொழுது அப்பொழுது அதுக்கு ஒரு நிரந்தர பணியை ஏற்பாடு செய்து தரலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கிறோம். அரசின் சார்பாக இந்த பணிகள்லாம் செய்திருக்கிறோம். உடனே அவங்களுடைய குடும்ப தேவைகள், ஏன்னா ஏற்கனவே மருத்துவ செலவு அது போன்ற அந்த செலவெல்லாம் ஏற்கனவே அந்த குடும்பத்தில் இருந்திருக்குது. அதன் மூலமாக பொருளாதார இழப்பு இருந்திருக்குது. அதை ஈடுகட்டுறதுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒரு லட்ச ரூபா பணம் வந்து அவங்களுக்கு இப்போ இமிடியேட்டாக வந்து பொருளாதார உதவியும் நாங்கள் செய்கிறோம். நாங்கள் நான் வந்து லாவண்யாட்ட சொல்லியிருக்கேன், அந்த பணத்தை வீண்படுத்தாமல் என்ன உனக்கு பிரச்சனை இப்போ இருக்குதோ அதை நீங்கள் முதல்ல இப்போ தீர்த்துக்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நாளை தினமே வங்கியில் அந்த பணத்தை போட சொல்லியிருக்கிறேன். வங்கியில் போட்டுவிட்டு சிறுக சிறுக உன்னுடைய பிரச்சனை தீர்க்க சொல்லியிருக்கிறோம். இந்த குடும்பத்தை பொறுத்தளவுக்கு முதலமைச்சரோட ஆலோசனையோடு அரசின் சார்பாக என்னென்ன உதவிகள்லாம் செய்ய முடியுமோ அந்த உதவிகளை நாங்கள் வந்து செய்வோம். எந்த காரணத்தை கொண்டும் இந்த குழந்தைகளை கைவிடாது இந்த அரசாங்கம். ரைட்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.